இன்னும் பெரிய துறைகளை வந்து கொடுத்திருக்கலாமே, ஒரு நிதித்துறையை கொடுத்திருக்கலாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு தான் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்க, இங்க அந்த மாதிரி எந்த தேவையுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன தேவை, என்ன அவசரம், இப்ப எதுக்காக வந்து செய்யணும்? முதலமைச்சர் நல்லா இருக்கிறாரு, நல்ல துறைகளை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதே நேரத்துல கட்சியும் வந்து வலுவா இருக்கு, கூட்டணியிலையும் ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நேரத்துல என்ன தேவை அப்படின்ற கேள்வி வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல தருகிற இடத்தில் தந்தையும் பெறுகிற இடத்துல பிள்ளையும் இருக்கிறாங்க, அதனால இந்த வாரிசு அரசியல் ஒரு விஷயம் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. 3 வருஷத்துல எந்த எம்எல்ஏ திமுகல இருந்த எந்த எம்எல்ஏ துணை முதலமைச்சராக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வினாலதான் சொல் ஒன்று செயல் ஒன்று, அதனாலதான் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து இந்த பதவியை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி வலுக்கவில்லை, வலுத்திருக்கிறது பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ரொம்ப டைம் எடுக்கல, அதுக்குள்ளே எப்படி வந்து இந்த விஷயம் நடந்துச்சு, மோடியினுடைய சந்திப்புக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நிறைய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. உங்களுடைய பதில் இதை எப்படி நியாயப்படுத்த போறீங்க?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்கள் துணை முதல்வராக எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியமித்திருப்பதை விமர்சனத்துக்குள்ளாயிருப்பதாக பல பேர் பேசுகிறார்.
ம்
எங்கள் தலைவர் அழகாக சொல்லியிருக்கிறார் தன்னுடைய அறிக்கையில், இதோ வாருங்கள், எனக்கு துணையாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இல்லை, மக்களுக்கு துணையாக பணியாற்றுவதற்காக அவரை பணியில் துணை முதலமைச்சராக நியமித்திருக்கிறேன் என்று எங்கள் தலைவர் அவர்கள் அற்புதமாக அழகாக அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இதையெல்லாம் படிக்காமல் ஒரு 2 பேர் வந்து உட்கார்ந்து கொண்டு ஏதோ துணை முதல்வர் ஆகிவிட்டார், துணை முதல்வர் ஆகிவிட்டார் என்று அவர்கள் கத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம் என்றால் அவர்களுக்கு ஏமாற்றம் கிடைத்திருக்கிறது என்பதுதான்.
ம் ஆ சரி.
ஏதோ வந்து திமுகவில் ஏதோ வந்தவுடனே எங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி தரவில்லை.
ம்
அழகாக சொன்னார், உங்கள் மீது விமர்சனம் வருகிறதே, விமர்சனத்திற்கு என்ன பதில் என்று கேட்ட பொழுது எங்கள் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், என்னை இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட பொழுது என் மீது விமர்சனம் வந்தது.
ம் ம்
அந்த விமர்சனத்தை என் பணியின் மூலமாக அதை முறியடித்தேன்.
ம்
அதே போல சட்டமன்ற உறுப்பினராக, அதே போல அமைச்சராக வந்தபோது என் மீது விமர்சனம் வந்தது.
ம்
அந்த விமர்சனத்தையும் என்னுடைய பணிகளின் மூலமாக முறியடித்தேன்.
சரி.
இப்பொழுது துணை முதல்வராக வருகிற பொழுது விமர்சனம் வந்திருக்கிறது.
ம்
இந்த விமர்சனத்தை என்னுடைய செயலாலும் பணிகளாலும் முறியடிப்பேன் என்று எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
ம் சரி.
நீங்களும் படித்திருப்பீர்கள்.
ஆமா.
ஆனால் அண்ணன் புதுக்கோட்டை செல்வம் எப்பொழுதுமே கொஞ்சம் வேகமாக பேசுபவர் இன்று கொஞ்சம் துருதி இறங்கி பேசியிருக்கிறார்.
ம் ம்
என்ன காரணம் என்று கேட்டால் அவருக்கு ஒரு ஏமாற்றம் வந்திருக்கிறது.
ம்
ஏமாற்றம் இருப்பதை போல் தெரிகிறது.
ம்
நான் கேட்கிறேன், என்ன நந்தகுமார் அவர்கள் என்னென்னமோ பேசினாரே, நக்கீரனுடைய வரலாறுகளை எடுத்து சொன்னாரே, நக்கீரனுடைய வரலாறுல உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா?
ம் ம்
சங்கருப்பது எங்க குலம், சங்கனாருக்கு ஏது குலம், சங்கை அழித்துண்டு வாழ்வோம் உனை போல் இறந்துண்டு வாழ மாட்டேன் என்று சொன்னவனும் நக்கீரன்.
ம்
அந்த நக்கீரன் பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள்.
ம்
எங்கள் உதயநிதி ஸ்டாலின்
சார், அதை தான் கேள்வியே கேட்குறேன், அதை தான் மெயினாகவே கேள்வி கேட்குறோம்.
ஆ ம்
நீங்கள் சொன்ன அதே டைலாக்குக்கு உண்டான விளக்கத்தை தான் கேட்குறோம்.
இல்ல நக்கீரனாக இல்ல, உங்களுக்கே பயம் வந்துருச்சு.
ம்
அண்ணன் கேட்கிறாரு, செந்தில் பாலாஜி அமைச்சராக்கிறீங்களே, ஏன் அமைச்சராக்கிறேன்? செந்தில் பாலாஜி பேரை கண்டாலே நீங்களே பயப்படுறீங்க, நடுங்குறீங்க.
இல்ல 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 அப்படி சொல்லல அவரு, நீங்க
இல்லை சார்,
அதனாலதான் நீங்க வந்து இப்போ வந்து
மாத்தாதீங்க.
அதாவது இல்லை
ஏன் அமைச்சராக்க கூடாதுன்னு எங்கேயாவது உச்ச
இல்ல நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த 75 ஆண்டு காலத்துல பவள விழா கொண்டாடக்கூடிய திமுக,
நீதிமன்றம் சொல்லியிருக்கா? நான் கேட்கிற உச்ச நீதிமன்றம் அவரை அமைச்சராக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களா?
ஒரே நிமிஷம், அவர் பேசட்டும். ம் சொல்லு முரளி சார், சொல்லுங்க.
அண்ணே, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கானே, உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சுனே.
சரி, இல்ல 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 செந்தில் பாலாஜி மறுபடியும் அமைச்சர் ஆகிறதுனால நந்தகுமாருக்கு என்ன பயம், இல்ல மக்களுக்கு வேற யாருக்கு என்ன பயம்னு சொல்லுங்க.
பயம் வந்ததுனாலதான் எல்லாம் வந்து என்ன சார்? அதாவது சார், அவர்களுக்கு என்ன பயம் என்று கேட்டால், இதோ பாருங்கள், செந்தில் பாலாஜி வந்தால் கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் 59 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்பது அவர்களுக்கு தெரியும்.
ஆ ம் இருந்துட்டு போட்டோம்,
திமுகவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது என்பதும் அவர்களுக்கு தெரியும்.
மகிழ்ச்சி தானே?
முரளி சார், இது ஒரே ஒரு கருத்தை மட்டும் வாங்கிட்டு சொல்லுங்க.
ஆ ம்
சொல்லுங்க
இப்ப இவங்க திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் பேசுறத பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த செந்தில் பாலாஜிங்கிற ஒற்றை ஆள் இல்லைன்னா இன்னைக்கு 75 ஆண்டு கால திமுக பவள விழா கொண்டாடக்கூடிய கட்சியே இன்னைக்கு இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க.
சார். சார், மலர் எல்லா மலர்கள்
அப்ப இவர் வந்தனாலதான் நாங்க ஜெயிச்சோம், இவர் உள்ளார இருந்தனாலதான் ஜெயிச்சோம்.
ம்
அப்ப இந்த கட்சியை 75 ஆண்டு கால கட்சியை வந்து இன்னைக்கு ஒரு நபர்கிட்ட வந்து அடகு வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு திமுகவுடைய 75 ஆண்டு கால அரசியல் பயணம் அவ்வளவு
எல்லா மலர்களும் ஒன்றாக தொடுத்தால்தான் அது மாலை. அல்ல சார், நான் சொல்றேங்க, எல்லா மலர்களும் ஒன்றாக தொடுத்தால்தான் மாலை,
அவர் சொல்லட்டும்,
சுருங்கிருச்சாங்கிற
இல்லை என்றால் அது
பதில்
ஒரு கேள்வி வருது
பூ.
சொல்லிட்டோம், பதில் சொல்லிட்டோம்.
செந்தில் பாலாஜி என்ற பூ இருக்கிறது, ஏவா வேலு என்ற பூ இருக்கிறது, எங்க அண்ணன் துரைமுருகன் என்ற பூ இருக்கிறது,
ம் ம் கண்டிப்பா.
சார்.
எங்களுடைய அண்ணன் நேரு என்ற பூ இருக்கிறது.
அப்படி யாருமே பேசலையே, அதெல்லாம் பேசியிருந்தீங்கன்னா
ஆ
இந்த பூக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்தினால்தான் ஒரு மாலை.
பரவாயில்லையே,
ம்
நாங்கள் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை,
அதெல்லாம் பேசின மாதிரி நீங்க தெரியலையே.
ம்
இவர்கள் எவரவர்களுக்கு திறமை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
சரி. ஆ
ஏன் செந்தில் பாலாஜி பேச்சை கேட்டாலே வேற கேட்டாலும் பயப்படுறீங்க?
இல்ல முரளி,
பிஜேபி காரங்களுக்கு அவர் பேச்சை கேட்டாலே பயம் வந்துருது, அரசியல் விமர்சகர்களுக்கு அவர் பேச்சை கேட்டாலே பயம் வந்துருது.
இல்ல முரளி சார்,
வில்சன் சார். ஆ
கேட்டார் அண்ணன் தோழர் கேட்டார், பட்டியல் இனத்தை இருங்க, நீங்க பேசுறப்ப நான் ஏதாவது தலையிட்டனா?
துரைமுருகனும் செந்தில் பாலாஜியும் ஒன்னா? துரைமுருகனும் செந்தில் பாலாஜியும் ஒன்னா?
சார் முரளி சார் ஒரு நிமிஷம், முரளி சார் ஒரு நிமிஷம், வில்சன் சார்.
அண்ணே அண்ணே
ஆ
இல்ல முரளி சார், துரைமுருகனும் செந்தில் பாலாஜியும் ஒன்னா?
நீங்க பேசுறப்ப நான் தலையிட்டனா?
அதை ஒப்புமைப்படுத்தலாமா?
நான் கேட்கறது பல மலர்கள், பல மலர்கள் சேர்ந்தால்தான் மாலை.
ம்
மலர்கள் தனித்தனியாக இருந்தால் பூ.
இல்ல எம்ஜிஆர்
நாங்கள் ஒரு அற்புதமான மாலையை தொடுத்திருக்கிறோம், திராவிட மாலை.
ஐயா, எம்ஜிஆர் என்னை படிக்க வைத்தார்னு சொன்னவர் துரைமுருகன்.
ஆனா திராவிட மாலையை தொடுத்திருக்கிறோம். அது உங்களை எரிச்சலை உண்டாக்கி கொண்டிருக்கிறது.
எம்ஜிஆர் என்னை படிக்க வைத்தார்ல.
அதுக்கு நாங்க என்ன செய்வோம்? இருங்க,
ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க
ஒரே நிமிஷம் முரளி சார், ஒரு நிமிஷம், அவர்
நீங்க பேசுறப்ப
முரளி சார், ஒரே ஒரு விஷயம் முரளி
முடிச்சிட்டோம். ஆ
சார்,
சார்,
அவர் கிளம்புறாரு, ஒரே நிமிஷம்.
நீங்க
முரளி சார் ஒரே ஒரு
ம்
பேசுறப்ப நான் தலையிட்டனா?
விஷயம், முரளி சார் ஒரே ஒரு
இல்ல, நீங்க
முரளி சார் உங்களுக்கு
விஷயம், ஒரே ஒரு விஷயம்,
பேசுறப்ப நான் தலையிட்டனா?
நேரம் இருக்கு, இருங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
இல்ல சார், நானே அண்ணன் பேசுறப்ப நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அதாவது என்னை இல்ல ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல,
ஏன் கேட்டுக்கிட்டு இருந்தேன்
இல்ல உங்கள்கிட்ட கேள்விதான்.
ஒரே ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட், அவர் கிளம்ப போறாரு, ஒரு பாயிண்ட்.
அதாவது எம்ஜிஆர் அவர்கள் என்னை படிக்க வைத்தார். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் என்னை அழைத்த பொழுது கூட நான் போகல. கட்சி மாறினால் அவர்களை மிக கேவலமான வார்த்தையா சொன்னார் துரைமுருகன் ஐயா. நான் சொல்லல, ஒரே கட்சி ஒரே கொடி ஒரே சின்னம் என்று விசுவாசமாக இருந்த துரைமுருகனும் 5 கட்சி மாறி வந்த செந்தில் பாலாஜி ஒன்னா.
சார்? அதனாலதான் சார் திமுகவின் பொதுச் செயலாளர் என்ற தங்க முகத்தை இவருக்கு சூட்டி எங்கள் தளபதி அழகு அழகு பார்த்திருக்கிறார்.